Gopi-ங்கற பேரில் எனக்கு யாரையும் தெரியாது இந்த மாதிரி தொடர்ந்து கறார் காட்டுற ஈஸ்வரி, அம்மாவுக்காக ஏங்குற எழில். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Bakyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் ராமமூர்த்தியினுடைய 80வது பிறந்தநாள் கொண்டாட்டத்துக்காக பாக்கியாவோட ஃபேமிலி எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணிக்கிட்டு வராங்க. எழில் வீட்டை விட்டு போன நிலையில் இந்த கொண்டாட்டம் தேவையா அப்படிங்கிற மாதிரி ராமமூர்த்தி கேள்வி எழுப்புறாரு. ஆனால் அவரை வற்புறுத்தி குடும்பத்தினர் எல்லாருமே சம்மதிக்க வைக்கிறாங்க. இந்த விழாவுக்கு எழில கூப்பிடணும் அப்படிங்கிற மாதிரியா பாக்கியா கிட்ட ஈஸ்வரி எல்லாருமே சொன்ன நிலையில இது அவனோட வீட்டு நிகழ்ச்சி, இதுக்கெல்லாம் நம்ம கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை, அவன் வரணும்னு அவனுக்கு தோணிச்சு அவன் நினைச்சா கண்டிப்பாக வருவான் அப்படிங்கிற மாதிரியா பாக்கியா திட்டவட்டமாக சொல்லிடுறாங்க. இதை தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிக்கு யாரையெல்லாம் கூப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரியான லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி, ஜெனி இவங்க எல்லாருமே தயார் பண்ணுறாங்க. ஈஸ்வரியும் பழனிசாமி உள்ளிட்டவங்களை அழைக்க வேண்டிய லிஸ்ட் எல்லாமே பட்டியல் போடுறாங்க. இதுக்கிடையே செல்வி கோபி சாரை கூப்பிடுவீங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாங்க. இதனால் கலகலப்பாக இருந்த அந்த இடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இறுக்கமாக மாறுது. ஆனால் ஈஸ்வரி எனக்கு கோபிங்கிற பேரில் யாரையும் தெரியாது, தெரியாதவங்களை நான் ஏன் என்னுடைய கணவனோட பிறந்தநாளுக்கு கூப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாங்க. இதுக்கிடையே எழில அழைக்கிறது குறித்து ஈஸ்வரி கேள்வி எழுப்ப இது அவனோட வீட்டு கொண்டாட்டம் அப்படின்னும் இதுக்கு அவனை தனியாக கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரியாவும் பாக்கியா சொல்கிறாங்க. இந்த விழாவில் கலந்துக்கிறது குறித்து எழிலை முடிவு செஞ்சுக்கட்டும் அப்படிங்கிற மாதிரியாவும் பாக்கியா சொல்கிறாங்க. எழில தடாலடியாக தூக்கி போட்டுட்ட அப்படிங்கிற மாதிரி பாக்கியாவை ஈஸ்வரி குற்றம் சாட்டுறாங்க. பெத்த பையனையே எதிரி போல நடத்துறதாகவும் சொல்றாங்க. இதுக்கிடையே ஈஸ்வரி எழிலுக்கு கால் பண்ணி விழா குறித்து பேசுறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க ஜீனி செகண்ட் டைம் பிரெக்னெண்டா இருக்கிற விஷயத்தை குறித்து ராதிகா கிட்ட கோபி பார்த்தீங்கன்னா சந்தோஷமா சொல்றாரு. ஆனா ராதிகா எந்த விதமான ரியாக்ஷனுமே கோபி கிட்ட காட்டாம அந்த இடத்துல இருந்து எழும்பி போகிறாங்க. ஆனால் அதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா கோபி கிட்ட சண்டையும் போடுறாங்க. அந்த வீட்டில் நடக்கிற இன்ப துன்பங்களை வச்சு தான் கோபி தன்னுடைய மூடை மாற்றிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியாகவும் கோபி மேலே குற்றம் சாட்டுறாங்க. அங்கே எதனா கஷ்டமான விஷயம் பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னா அதே சோகத்தோட இங்கே வந்து எங்ககிட்டையும் சோகமாக இருக்கிறாரு, எங்களை கண்டுக்கிறது கிடையாது. இதுவே அந்த வீட்டில் எதனா சந்தோஷமான விஷயம் நடந்துச்சு அப்படின்னா அவருடைய சந்தோஷத்தை எங்ககிட்ட ஷேர் பண்ணி நாங்களும் அவர் கூட அந்த சந்தோஷத்தை ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியாகவும் கோபிக்கு எப்போதுமே அந்த குடும்பத்து மேலே மட்டும்தான் பாசமும் என்னையும் மயுவையும் கண்டுக்கிறதே கிடையாது அப்படிங்கிற மாதிரியா கோபி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கோபி கிட்ட ராதிகா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வெடிச்சிடுறாங்க. ஸோ இதனால் அது அவங்க சண்டை போடுறத பார்த்து மயு பார்த்தீங்கன்னா பயந்து போய் நிற்கிறாங்க. இதனால் மயு கிட்ட ராதிகா சாரி கேட்டுட்டு நான் எவ்வளவோ என்னுடைய கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியா பார்க்குறேன், பட் எனக்கு அது முடியலை அப்படிங்கிற மாதிரியா மயு கிட்ட சாரி கேட்டுட்டு இனி இந்த மாதிரியெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியும் ராதிகா வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி கோபி பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீட்டில் என்ன நடக்குதோ அதை வச்சு தான் அவருடைய மூடை வந்து மாற்றிக்கிறாரு. ஸோ எனவே குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.